திரு vijay தாவேக்கான்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த கட்சியும் ஒரு வருஷமா ஏறத்தாழ போயிட்டு இருக்கு. நல்ல தலைவர்களை தான் கொள்கை தலைவரா அவர் அறிவிச்சிருந்தாரு. அந்த தலைவர்கள்ல பாபா சாஹிப் அம்பேத்கர், தந்தை பெரியார், காமராஜர், அஞ்சலை அம்மாள், சுதந்திரத்துக்கு போராடினவங்க, இப்படி எல்லா தலைவர்களையும் அவர் வந்து அடையாளம் காட்டியிருந்தார். இந்த தலைவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தின திரு vijay, நான் இன்னொரு திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு இயக்கம்னு தன்னை அடையாளப்படுத்தி இருந்தார். இதுவரை இருந்த திராவிட கட்சிகள் தந்தை பெரியாரை, அண்ணாவை தூக்கி பிடிச்சிருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். ஆனா அவங்க யாருமே பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை இதுவரைக்கும் முன்னிலைப்படுத்தல. எந்த திராவிட கட்சிகளும் கொள்கை தலைவரா பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களினுடைய புகைப்படங்களை பயன்படுத்தல, சொல்லவும் செய்யல. ஆனா திரு vijay கொஞ்சம் மாறுபட்டு நான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களையும் கொள்கை தலைவரா வைக்கிறேன்னு அவர் வச்சிருந்தாரு. அவருடைய இந்த அறிவிப்புகளை பார்த்து என்னை போன்ற சிலர் அந்த செயல்பாடுகளை வரவேற்றோம். அவருடைய செயல்பாடுகளை ஒரு வருஷமா எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். இவர் சொல்றத செய்யறதுக்கான எல்லா தகுதியும் திரு vijay வந்து உருவாக்கிக்கணும். அரசியல்ல பயிற்சி எடுத்துக்கிட்டா இவர் சரியாகிடுவாருன்னு நான் நினைச்சேன். அதனால எந்த விமர்சனமும் இது நாள் வரைக்கும் அவர் மேல நான் வைக்கவே கிடையாது. அது மட்டும் இல்லாம திரு vijay முதல் முதலா வந்து கல்வி விருது கொடுத்தாருல, அந்த சமயத்துல நான் தொகுத்த புத்தகங்களை அவருக்கு அனுப்பி மகிழ்ந்து வரவேற்று வாழ்த்துக்களையும் பகிர்ந்துகிட்டேன். என்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல கூட திரு விஜயை பற்றி எந்த கருத்தையும் நான் முன் வச்சது கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் அரசியலா பக்குவப்படணும், ஒரு முறையான தலைவர்களை எல்லாம் கொள்கை தலைவரா வச்சிருக்கிறாரு, அதனால எதிர்காலத்துல அவர் வந்து பக்குவப்பட்டுருவாரு, சரி செய்துக்குவாரு அப்படின்னு நான் கடந்து போனேன். இப்படி இருந்த நிலையில தாவேக்காவில திரு vijay உட்பட எல்லாருமே ஒரு அரசியலை அரசு செய்யக்கூடிய மக்கள் விரோத போக்கை கண்டித்து பேசுவதற்கான, போராடுவதற்கான எந்த துணிச்சலும் அவங்க கிட்ட இல்லைன்னு நான் உணர்ந்திருக்கிறேன். சமீபத்துல திரு விஜயோட குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குன்னா, பரந்தூர்னா பரந்தூரை மட்டுமே பேசுறாரு, மற்ற மற்ற விஷயங்களை அவர் பேசவே மறுக்கிறார். எல்லா பிரச்சனைகளையும் கலந்த ஒரு கலவையா ஒரு தலைவரின் பேச்சு இருக்க வேண்டாமா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? திமுகவை எதிர்க்கிறோம், திமுக மன்னர் ஆட்சி கிடையாதுன்னு சொல்றீங்க, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றீங்க. இந்த புரிதல்ல உங்களுக்கு இல்ல அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். கொள்கை எதிரி தான் அரசியல் எதிரியாவே இருக்க முடியும். திமுகவை தீவிரமா எதிர்க்கிற நீங்க ஏன் பிஜேபியை தீவிரமா எதிர்க்கிறது இல்ல? மக்களுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் தீர்மானிக்கிறதே மத்திய அரசு தான். இத உங்களுடைய அறிக்கையாவோ போராட்டமாவோ ஏன் நீங்க தீவிரமா முன்னெடுக்கல? இதையே தெளிவான சித்தாந்தத்தை உருவாக்க முடியல உங்களால. அடுத்து அதிமுகவையும் சேர்த்துதான் நீங்க எதிர்க்கணும். அதிமுகவை விமர்சிக்கிறதுல ஏதோ சமரசம் செய்யறீங்களோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் என்னை போன்றவங்களுக்கு எழுது. மற்ற கட்சிகளை விட நாங்க தான் மாற்றுன்னு சொல்றீங்க, மாற்றாவே இருந்துட்டு போங்க. tamilnadu க்கு மக்கள் விரோத கட்சி ஆட்சி செய்தவர்கள் தான் திமுகவும் அதிமுகவும். திமுகவும் அதிமுகவும் மதிமுக இதெல்லாம் ஒரே கிளை தான், இதெல்லாம் அண்ணாவிலிருந்து வந்த கிளை தான். அப்போ நீங்க மாற்று அரசியல்னா நீங்க என்ன மாற்று அரசியல் செய்ய போறீங்க?
இதுவரைக்கும் திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்து ஆட்சியில் ஊழல் செய்து கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை அரசு உடைமையாக்க போறீங்களா? இல்லைன்னா இங்க நில சீர்திருத்த சட்டத்தை அமுல்படுத்தி அந்த நிலங்களை ஏழை மக்களுக்கு கொடுக்க போறீங்களா? இல்ல தனியார் பள்ளிகளை எல்லாம் அரசு பள்ளிகளாக மாத்த போறீங்களா? யாரும் வரி ஏய்ப்பு செய்யக்கூடாது, அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது, வரியை ஒழுங்கா செலுத்தணும்னு பேசுறதுக்கு முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்கா? இது வரைக்கும் உங்க படத்துக்கு வெள்ளையில தான் சம்பளம் வாங்கினேன் அப்படின்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லியிருக்கீங்களா இதனால் வரைக்கும்? மாற்று அரசியல்னா என்ன மாற்று அரசியலை நீங்க முன்வைக்க போறீங்க? ஊரும் சேரியும் ஒன்னாக்கிட போறீங்களா? ஜாதியை ஒழிக்க போறீங்களா? நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்படி இது எதற்காவது, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயங்களுக்கு எதுக்காகவாவது குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட செயல் திட்ட வடிவமைப்புகள் ஏதாவது இருக்கா? ஆக நீங்க என்ன மாற்றத்தை சொல்ல வரீங்கன்னு அதெல்லாம் அதை முதல்ல நீங்க தெளிவுபடுத்தணும். உங்களுடைய பேச்சுக்கள்ல நடவடிக்கைகளை எதிர்கால திட்டமே கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்தா விலைவாசியை குறைப்போம், அரிசி விலையை குறைப்போம், விவசாயிகளை உழைக்கிற கூலி தொழிலாளர்களுக்கு அவங்களுடைய நிலங்களை வழங்குவோம். இல்ல சென்னையில இருந்து அதிமுக திமுகவுல சிங்கார சென்னை, எழில்மிகு சென்னைன்னு அப்புறப்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுடைய குடிசைகளை எல்லாம் நாங்க சென்னையிலேயே அடுக்குமாடிகளா வீடுகளா விசாலமா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல அபார்ட்மெண்ட் கட்டி தர போறோம். அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்த தர போறீங்களா? இது எதை பத்தியாவது வாய் திறந்து பேசுறீங்களா? நீங்க என்ன பண்ண போறீங்க? மாற்றுன்னா என்ன மாற்று? அப்படின்னா என்ன வகையான திட்டங்களையோ கொள்கையோ எதுவுமே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தெரியலையே. நாங்க ரோட்ல இறங்கி மக்களுக்காக போராடுவோம், சிறைக்கு போக கூட தயார்னு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை உங்ககிட்ட இருக்கா? அப்படி எதுவுமே இல்லையே. டைரக்டா முதலமைச்சர்னு பேசிட்டு இருக்கீங்க, இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு பேச்சுக்கே வச்சுக்கோமே, tamilnadu மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலாம், நீங்க முதலமைச்சரா கூட ஆகலாம். ஒருவேளை முதலமைச்சர் ஆனா கூட இந்த நாட்டினுடைய வரைபடம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்ல. எவ்வளவு கிராமங்கள் இருக்கு, எவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க, எவ்வளவு ஊராட்சிகள் இருக்கு, எவ்வளவு பேரூராட்சிகள் இருக்கு, எவ்வளவு ஒன்றியங்கள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே அரசியல் பண்ண முடியும். தெரிஞ்சுக்கிறதுனா என்ன? மனப்பாடம் பண்ணி கேட்கிற கேள்விக்கு ஒப்பிக்கிறதா? களத்துக்கு போய் பார்க்கணும் சார். களத்துக்கு போனாதானே அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்னன்னு தெரியும். களத்துக்கே போகாம டைரக்டா சிஎம், சரி டைரக்டா சிஎம்ஆவே வைங்க, நீங்க தான் சினிமாவில இருந்து வந்த நடிகர் அப்படின்னா உங்க கூட இருக்கிறவங்களும் அப்படி ஒரு அறிவாளிகளாக இருக்கிறாங்க. எப்படி உங்களையெல்லாம் நம்பி ஓட்டு போட போற மக்களை நினைச்சா பாவமா இருக்கு. பலூனை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு ஒரு பொதுச் செயலாளர் பேசுறாரு. சரி, அதை கூட விடுங்க. உங்க பொதுக்குழுவுல என்ன தீர்மானம் போட்டீங்க? பொதுக்குழு தீர்மானம்னா அந்த தீர்மானங்களை அடுத்த 6 மாசத்துக்கு ஒரு கட்சி நடைமுறைப்படுத்தும். சில கட்சிகளுக்கு பொதுக்குழு செயற்குழு தீர்மானங்கள்னா என்னன்னு இன்னும் தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. செயற்குழு தீர்மானங்களோ பொதுக்குழு தீர்மானங்களோ அரசியல் கட்சிகள் போட்டாங்கன்னா அந்த தீர்மானங்களை நோக்கி அந்த கட்சி அடுத்த ஒரு 6 மாதத்துக்கோ ஓராண்டுக்கோ வேலை செய்யணும். இப்படியான நடவடிக்கைகள் ஏதாவது உங்க கட்சியில இருக்கா? இப்படி எதுவுமே இல்லாம சும்மா திமுகவை எதிர்க்கிறோம்னு சொல்றீங்க. திமுகவை எல்லாரும் தான் எதிர்க்கிறாங்க, ஏன் நான் உள்பட தான் எதிர்க்கிறேன். ஏன்னா திமுக பட்டியலின மக்களுக்கு எதுவுமே செய்யல. பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை திருப்பி அனுப்புறாங்க மத்திய அரசுக்கு. இல்லைன்னா அந்த நிதியை மற்ற நலத்திட்டங்க உதவிகளுக்கு பயன்படுத்துறாங்க. பட்டியலின மக்களின் நிதியை முறைகேடா பயன்படுத்துற வேலையை திரு கருணாநிதி காலத்துல இருந்து இப்போ திரு ஸ்டாலின் காலம் வரை தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதனால நான் திமுகவை எதிர்க்கிறேன்.
நான் எதிர்க்கிறதுக்காகவாவது ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்கு அப்படி என்ன காரணம் இருக்கு? நீங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கான என்ன காரணம் இருக்கு? வாரிசு அரசியல் தாண்டி என்ன காரணம் சொல்ல போறீங்க? வேங்க வயலுக்கு திமுக போச்சான்னு கேக்குறீங்க. திமுக போகல, அது போகாததுக்கு நாங்களும் கூட கண்டிக்கிறோம். நீங்க போனதா கூட வச்சுக்கோங்க. வேங்க வயல்ல அந்த மக்களுக்கு தீண்டாமை கொடுமையை செய்தது எந்த ஜாதின்னு பத்திரிகையாளர்களை கூட்டி வேங்க வயல்ல தீண்டாமை நடந்திருக்கு, அதை செய்தது இந்த ஜாதி தான் உங்களால் அட்ரஸ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. விழுப்புரம் மேல்பாதி கோவில்ல வன்னியர்கள்லாம் சேர்ந்து பறையர்களை கோவிலுக்குள்ள விடமாட்டாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? முத்தரையர்கள் எல்லாம் சேர்ந்து பறையர்களோட வீட்டை எரிச்சாங்கன்னு உங்களால வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்ல முடியுமா? இவங்க எல்லாம் தீண்டாமை கொடுமை செய்திருக்கிறாங்க அந்த அப்பாவி பட்டியலின மக்களுக்கு, அதனால அவங்க மேல வழக்கு போடுங்க அப்படின்னு வெளிப்படையா உங்களால போராட்டம் நகர்த்த முடியுமா? பட்டியலின மக்களின் உறுதுணையாக இருக்க முடியுமா? ஜாதி பிரச்சனைனா ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை தான், ரெண்டு ஜாதிக்கான பிரச்சனை தான். ஒரு ஜாதி எஸ்சின்னு சொல்றீங்க, அந்த இன்னொரு ஜாதி என்ன? அந்த இன்னொரு ஜாதி என்ன? அந்த இன்னொரு ஆதிக்க சாதியை நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? இல்லல்ல. பேட்டியாச்சும் கொடுத்திருக்கீங்களா? கிடையாது. சரி, ஒரு அறிவிப்பாவது கொடுத்திருக்கீங்களா? அதுவும் இல்ல. இந்த ஜாதி இந்த ஜாதியினரை கொடுமைப்படுத்துறாங்கன்னு, இந்த ஜாதி இந்த ஜாதியினரை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு வெளிப்படையா பெயர்களை சொல்லி உங்க கட்சி சார்பா ஒரு அறிக்கையாவது கொடுக்க முடியுமா? இப்படி எதுவுமே செய்ய முடியாத நீங்க மாற்று அரசியல் மாற்று கட்சின்னு சொல்றீங்கல்ல, தயவு செய்து கொஞ்சமாவது அரசியலை கத்துக்கோங்க. அரசியல்னா என்னன்னு முதல்ல திரு விஜய்க்கே பயிற்சி கொடுக்க வேண்டிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை படிங்க, தந்தை பெரியாரை படிங்கன்னு சொல்றீங்க. சொன்னதெல்லாம் சரி, மகிழ்ச்சி. அதுல நீங்க படிச்சீங்களா? பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய நில சீர்திருத்தம்னா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? சமூக மாற்றத்திற்கான ஜாதி ஒழிப்புனா என்னன்னு தெரியுமா? பொருளாதார கொள்கைனா என்னன்னு தெரியுமா? பொருளாதார பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைக்கணும், அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை, விலைவாசிகளை எப்படி கட்டுப்படுத்தணும், இதை பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா? தந்தை பெரியார் சமூக சீர்திருத்தத்துக்காக எந்தெந்த ஜாதியெல்லாம் நேரடியா, எப்படி நேரடியா குற்றம் சாட்டி இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தந்தை பெரியார் என்னென்ன போராட்டங்களை எடுத்தாருன்னு, அந்த போராட்டங்களை எல்லாம் நாங்க எடுப்போம் அப்படின்னு, அவர் எங்களுடைய கொள்கை தலைவர், அதனால நாங்க எடுப்போம் அப்படின்னு உங்களால ஏதாவது சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அது திமுகவிலேயே முடியாது, திமுகவிலேயே செய்ய முடியாது. ஏன் பெரியாரால் உருவாக்கப்பட்ட திராவிட கழகம் கூட இன்னைக்கு வரைக்கும் அது செய்ய மறுக்குது. இப்படி போலியா நானும் முதலமைச்சர் ஆகிருவேன்னு மக்களை ஏமாத்தி ஏதோ ஓட்டு வாங்கிடலாம்னு நீங்க நினைக்கிறீங்க, ஏதோ ஓட்டு வாங்கிடலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. உங்களால எந்த மாதிரியான சமூக மாற்றம் நிகழப்போகுது? திமுகவுக்கு, அண்ணா திமுகவுக்கு, காங்கிரஸ்க்கு, பிஜேபிக்கு, இங்க இருக்கிற எல்லா கட்சிக்கும் மாற்று நீங்க தானே சொல்றீங்க, மாற்று நீங்க தானே சொல்றீங்க. நீங்க தான் இருக்கிறதுல யோக்கியமான கட்சியாவே இருங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தா ஊழல் செய்ய மாட்டோம்னு சொல்லுவீங்களா? ஊழல் செய்தவங்களை சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவோம்னு சொல்லுங்க. இதை எதையுமே பேசாம ஊழல் ஒழிப்பு அப்படின்னா எப்படி செய்வீங்க? ஊழல்னு எழுதி வச்சுட்டு அதை அப்படியே அழிச்சிடுவீங்களா? அப்படிதான் உங்களுடைய பேச்சுக்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் உங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்க முடியுது. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்து நாங்க தெரிஞ்சுக்கிறோம். தீர்வுக்கான நோக்கி உங்களுடைய பேச்சுக்களே கிடையாது. அரசியலா திரு விஜய்க்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தயவு செய்து உங்க சினிமா துறைக்கே திரும்பி போயிடுங்க.
ஏன்னா இந்த சமூக மாற்றத்திற்காக எத்தனையோ சின்ன சின்ன இயக்கங்கள் மக்களுக்காக எவ்வளவு சமூக சீர்திருத்தங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். அப்படி கொள்கை சார்ந்து இயங்குறவங்க எல்லாம் உங்களை போன்ற உங்கள் இயக்கத்துல இருக்கக்கூடிய தற்கூரிகளால் திசை திருப்பப்படும். ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சாதாரண எளிய மக்களுக்கு சின்ன சின்ன இயக்கங்கள் தான் ஆங்காங்கே இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய உரிமைக்காக, அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக. அந்த இடத்தையெல்லாம் உங்களால ஒரு காலமும் தொட முடியாது. தாவேதிக்காவால மக்களினுடைய பிரச்சனைக்காக போய் நிற்க முடியாது. இதையெல்லாம் நீங்க கெடுக்கிற விதமா தான் உங்களுடைய கட்சி இருக்கு. இதுல நீங்க கூடுதலான சுமையை தான் தரீங்க. கட்சி நடத்தினா ஒழுங்கா சரியா நடத்துங்க. கொஞ்சம் வெளியில என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க. தற்கூரிகள் முழுக்க நிறைஞ்ச ஒரு கட்சியா உங்க கட்சிகள் இருக்கு. அவங்களுடைய பேட்டிகள், அவங்களுடைய பேச்சுக்கள், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தற்கூரித்தனமா தான் இருக்கு. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்ப கூட மதுரையில மாநாடு அறிவிச்சிருக்கீங்க. தன் வாழ்நாள் முழுவதும் மூத்திரப்பையோட மூட நம்பிக்கையை எதிர்த்து பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சாதி ஒழிப்பிற்காக எதிராக போராடினா தந்தை பெரியாரை கொள்கை தலைவரா வச்சிருக்கிற நீங்க மாநாடு நடக்கிற இடத்துக்கு பூமி பூஜை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. மாநாடு நடக்கிற இடத்துக்கு பூமி பூஜை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? உங்களுக்கு ஒரு சில உதாரணங்களை மட்டும் கோடிட்டு சொல்றேன். உங்களை விட பல மடங்கு ரசிகர்களை கொண்ட தெலுங்கு சினிமாவினுடைய சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய திரு சிரஞ்சீவியே கட்சி தொடங்கி பிரம்மாண்டத்தை காட்டி ஆர்ப்பரிச்சார். ஆனா தேர்தல் அரசியலால அவரால் தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா பல வருஷமா சொகுசாவே வாழ்ந்துட்டு மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டுக்கு வாங்கன்னா கஷ்டமா தானே இருக்கும். அது மட்டும் இல்லாம அவருக்கு முன்னாடி அதிகாரத்துல உட்கார்ந்தவங்க திரு சிரஞ்சீவியை அரசியலா வளர விட்டு எப்படி வேடிக்கை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல் கட்சி தொடங்குனதுல அவருக்கு ஏற்பட்ட நஷ்டம், அவருக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளை தாக்கு பிடிக்க முடியாம காங்கிரஸ்ல தன்னுடைய கட்சியை இணைச்சு அவரும் ஐக்கியமாயிட்டார். அதே போல தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. திரு கமல் என்னதான் சினிமா உலகில உலக நாயனாக இருக்கலாம், ஆனா தேர்தல் அரசியல பல உலக நாயன்கள் இங்க இருக்கிறாங்க. பழந்தின்னு கொட்டை போட்டவங்களாம் இங்க இருக்கிறாங்க. வலதும் இல்லை இடதும் இல்லை நான் மையம்னு சொன்னாரு. இப்ப அவரே திமுகவுல ஐக்கியமாகி இருக்காரு. நீங்க ரசிகர் மன்றம் நடத்தும் போது NGO மூலமா சில சேவைகள் செய்வீங்கல்ல, அந்த வேலையும் அரசியல் வேலையும் ஒண்ணு கிடையாது. அரசியல் இயக்கம் என்பது தினந்தோறும் மக்களை சந்தித்து பிரச்சனைகளை பற்றி பேசுவது, அறிக்கைகளை விடுவது, தொண்டர்களை தினமும் சந்திப்பது, இது போன்ற விஷயங்கள் தான் அரசியலினுடைய தலையாய பணி ஒரு தலைவனுக்கு. ஒரு கட்சியின் தலைவனுடைய வீடு எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு தலைவரினுடைய வீடு வாசக்காலே இல்லாம இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த நெருக்கம் நிர்வாகிகளோட இருக்கணும். உங்க கட்சியினுடைய முதற்கட்ட நிர்வாகிகளே நீங்க சந்திப்பதே அரிதா இருக்குதுன்னு அவர் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த அரசியல்ல நீங்க எப்படி தாக்கு பிடிக்கிறீங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோட உங்களோட பேச வரேன். நான் உங்கள் Bhavani Ilavenil, the voice of democracy.